Jaya Sakthi யின் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். This video sponsor by genreview.online website. இந்த வெப்சைட்டில் போயிட்டு எலக்ட்ரானிக் சம்மந்தமாக எந்த ப்ராடக்ட் வேணுமானாலும் நீங்கள் இதில் இந்த லிங்க்கில் போயிட்டு டீட்டெயிலை செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான ப்ராடக்டை வாங்கிக்கலாம். இந்த லிங்க்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் பாக்ஸில் கொடுக்குறோம், நீங்கள் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காலத்தில் இப்படியெல்லாம் ஏமாத்துறாங்க. எப்படின்னா, இந்த ட்ரேடிங் சம்மந்தமான நிறைய பேர் கால் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இது வந்து எல்லாருக்கும் பண்ண மாட்டாங்க. ட்ரேடிங் டிமேட் அக்கௌண்ட் வச்சுன்னு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த பிரச்சனை இருக்குது. ஏன்னா ஓயாமல் கால் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. நாங்கள் உங்களுக்கு கால் ப்ரொவைட் பண்ணுறோம், நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம், உங்களுக்கு நாங்கள் வந்து கோர்ஸ் நடத்துகிறோம், நீங்கள் கோர்ஸில் வந்து நீங்கள் கலந்துக்குங்க, இப்படி ஏதாவது ஒன்று கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு நபர் வந்து அவர் வந்து ஆல்ரெடி அந்த டிமேட் அக்கௌண்ட்டெல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சுருக்காரு. அவருக்கு வந்து கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு நாள் வந்து சரி அட்டன் பண்ணி பேசுகிறாரு. பேசும்போது அவர் நல்லா நம்பிக்கையாக சொல்கிறாங்க, நீங்கள் ஒரு 35,000 இல்லை 50,000 போட்டிங்கன்னா நீங்கள் நல்லா சம்பாதிக்கலான்னு சொல்கிறாங்க. அதுக்கு இந்த நபர், நான் வந்து ட்ரேடிங்க்கு அனுபவம் கம்மி, நான் ஒரு 10,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறேன், அதில் நீங்கள் ஒரு வாரம் நீங்கள் அதில் ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட் 5 to 10% income எடுத்து கொடுத்தீங்கன்னா நான் வந்து நீங்கள் சொல்கிற அளவுக்கு நான் அமௌண்ட்டு இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. அதற்கு அந்த நபர் ஒத்துக்கொள்கிறாரு. ஒத்துக்கிட்டு இந்த நபர் என்ன பண்ணுறாரு, அமௌண்ட்டு 10,000 ரூபாய் டிமேட் அக்கௌண்ட்டில் போட்டு அவங்கக்கிட்ட வந்து டிமேட் அக்கௌண்ட்டை ஒப்படைக்கிறாரு. ஓடிபி எல்லாம் சொல்லி அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த டிமேட் அக்கௌண்ட்டில் ட்ரேடிங் பண்ணுறாங்க. ஃபஸ்ட் நாள் ஒரு 10 to 5% income எடுத்துட்றாங்க. ரெண்டாவது நாள் 10 to 5% எடுத்துட்றாங்க. இதெல்லாம் இந்த நபருக்கு ஒரே சந்தோஷம். ஏன்னா இவரை வந்து இந்த ட்ரேடிங்க்கு புதிய நபர், அனுபவம் இல்லை, அனுபவம் ரொம்ப ரொம்ப கம்மி, பரவாயில்லையே இந்த அளவுக்கு நம்பிக்கையாக இன்கம் எடுத்துறாங்கன்னு நம்புகிறாரு. அடுத்து மூன்றாவது நாள் என்ன ஆகுதுன்னா, அப்படியே ஆப்போசிட்டாக அவர் அக்கௌண்ட்டில் ஒரு 10 to 12,000 ரூபாய்க்கு இருக்குது. அவர் 10,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணது, மீதி 2,000 ரூபாய் ப்ராஃபிட் பண்ணி கொடுத்தது, ஒரு 12,000 ரூபாய் இருக்குது. மூன்றாவது நாள் இந்த அமௌண்ட் அப்படியே வாஷ் அவுட் பண்ணிவிட்டு, நீங்கள் உங்கள் அக்கௌண்ட்டில் இன்றைக்கி வந்து நான் மார்க்கெட்டு சரியாக மூமெண்ட்ஸ் இல்லை, ஆனால் வந்து நீங்கள் ஒரு 35,000 40,000 நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா நல்லா ப்ராஃபிட் பண்ணியிருப்பேன்னு இந்த மாதிரி சொல்லி அந்த நபரை ஏமாற்றிட்டாங்க. இந்த மாதிரி நிறையா நபர் ஏமாத்துறாங்க.
எப்படியெல்லாம் பாருங்கள் யோசித்து ஏமாத்துறாங்க. அவங்க வந்து நம்ம டிமேட் அக்கௌண்ட்டை எம்டி பண்ணி கொடுத்ததுக்கு அதன் மூலிமா அவங்களுக்கு இன்கம் வருதா வரலையான்னு தெரியல. எனக்கு ஒரே சந்தேகமாக இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி ட்ரேடிங் சம்மந்தமாக யாராவது கால் பண்ணி பேசுனாங்கன்னா கொஞ்சம் உஷாராக இருங்க. Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.